பார்த்தீங்களோ, நல்ல டேஸ்ட் என்ன பார்த்தீங்களா?
ம்.
போகிற வழியில இதே மாஞ்சி சாப்பிட்டு கொண்டு போகலாம். அக்கா இப்போ வந்து வாழ்வாதார உதவியாக தனக்கு ஒரு ஆட்டுக்குட்டி வேண்டி தர சொல்லி சொன்னாங்க. இருக்கிற இடத்துலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் சொல்ல போனால் ஒரு 5 நிமிஷம் நாடு என்ன அதுலேருந்து போயிடலாம்.
ஆமா.
போயிட்டு ஆட்டை பார்த்து நாங்கள் பழகின இடம்னால எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்படியே இதால் போய் இன்னும் ஒரு கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்கு. ஆட்டை கைப்பற்றிடுவோம் என்ற நோக்கத்தோட தான் தண்ணி போனாங்க. நீ கேட்டுக்கு எங்களை கண்டுட்டு வராதேங்க பிள்ளைகள் வராதேங்கோன்னு சொல்ல, அப்போ நாங்கள் வராதேங்கோன்னு சொல்லவும் கேட்டுக்க நிற்கிறோம். என்ன 5 மணிக்கு தான் போனாங்க.
நீங்கள் எத்தனை மணிக்கு போனீங்க அங்கே? 5 மணிக்கு போனீங்க.
நாங்கள் போன டைம் நீங்கள் இல்லை தானே இருந்தா சொல்லிருக்கோம்.
சரி, இப்போ
ஆடு மாடு மாலை நேரத்தில் கொடுக்க மாட்டோம். ஆனால்
இப்போ வார வருஷம் வேறு யாருக்குன்னு ஒரு ஆடு தேவைப்படலாம். அப்போ நாங்கள் வந்து
ஆமா, தேவைப்படலாம்.
உங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
நேரடியாக உங்கள்கிட்ட வந்து வருவோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சார் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட புது வீட்டுக்கு முன்னால் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் சாயினி அக்காவும் நிற்கிறா. நான் நீண்ட நாட்களுக்கு அப்புறமே நான் உங்களை சந்திக்கிறேன். கடைசியாக அங்கே வச்சு சந்திச்சு நாங்கள் இந்த வீட்டில் வச்சு தான் சந்திச்சது.
இந்த வீட்டுல
நான் ஒரு தங்காட பர்த்டேக்குன்னு சொல்லி சாப்பிட்டது. அதுக்கு முதல்ல அந்த சைக்கிள் தந்து நாங்கள் என்ன சைக்கிள் தந்தது.
ஓ, அந்த நீங்களும்.
அப்போ சைக்கிளில் கொடுத்து போட்டு அப்படியே அக்காட்ட அப்புறம் எல்லாம் கேட்டது நான் என்ன உதவி அது தேவை என்று சொல்லி அக்கா அப்போ வந்து வாழ்வாதார உதவியாக தனக்கு ஒரு ஆட்டுக்குட்டி வேண்டி தர சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து அது நிறைய காலம் அப்போ அப்படி சொன்ன உடனே நான் தேடி உடனே எடுக்கிறது அது நீ கஷ்டமாக இருந்தது.
ஓ. ம்.
காரணம் என்னென்னு சொன்னால் எங்கண்ட எங்கண்ட விலைக்கு சரியாக வரணும். என்ன குழந்தையில இருக்கிறான் அக்கா தான். இந்த அக்காவுக்கு தான் வந்து சாயினி அக்காவுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி வேண்டி கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்போ இப்போ வந்து இங்கே ஆடு மாடு எல்லாமே சரியான விலை.
இல்ல.
அப்போ நாங்கள் அவ சொன்னதுக்கு கம்மியான உடனே போய் வேண்டணுமென்று சொன்னால் என்ன சொல்கிறது, எங்கண்ட விலைக்கும் ஏற்ற மாதிரியும் இருக்கணும், நல்லதாகவும் இருக்கணும்னு சொல்லித்தான் கொஞ்சம் கால தாமதம் எடுத்து அது இன்றைய நாளாக வந்து அமைஞ்சிருக்கு.
ஒன்றும் செய்யல.
நேற்றைய தினமே அக்கா சொல்லியிருந்தேன். அதை வந்து இப்போ நாங்கள் அக்காவுக்கு நான் சொல்லியிருந்தேன் என்னென்னு சொன்னால் இங்கே நாங்கள் நிற்கிறது குறைவு, ஒரே வெளியிடங்கள் எல்லாம் திரிகிறதாக்கா. அப்போ நீங்கள் ஆடு பார்க்குற பொறுப்பை வந்து அக்காட்டே கொடுத்துட்டேன். ஏன்னு சொன்னால் இப்போ அவங்களுக்கு தேவையான பொருட்களை கொடுக்க வந்து கொஞ்சம் அக்கறையோடையும் மற்றது என்ன சொல்கிறது உங்களோட தேவை கருதி எல்லாமே சரியாக தான் பார்ப்பீங்கன்னு அந்த பொறுப்பை அக்காட்ட கொடுத்ததுக்கு அமைய உண்மைக்குமே என்ன சொல்கிறது அவங்களும் இந்த அதே பட்ஜெட்டுக்குள்ளே பார்த்துட்டாங்க. இருந்தாலும் வந்து கொஞ்சம் கூடித்தான் போடுது, அது பிரச்சனை இல்லை, அதை பார்த்து கொண்டு இருக்கலன்னு சொன்னால் நல்ல பொருட்களாக வேணும். அப்போ நேற்று நம்ம அக்கா கோல் எடுத்திருந்தா சுற்றுலா கிராமத்தில் வந்து ஒரு ஆட்டுக்குட்டி மாதிரி ஆட்டுக்குட்டி நிற்கிது, 35,000 சொல்லிடாமன்னு சொன்னான். அப்போ நான் சொன்னேன் சரி வாங்க போய் பார்ப்பேன். அப்போ நானும் சுவாசம் நேற்றைய தினம் போய் பார்த்தோம். உண்மைக்குமே இப்போ அக்காவுக்கும் பார்த்தோன்னா பிடிச்சது. நான் கோல்லே அவங்கள கேட்டேன் உங்களை பிடிச்சிருக்கோன்னு சொல்லிட்டு.
ஓமா, கேட்டீங்க. ஓமா.
அப்போ அவான்னு சொல்லியிருந்தா ஓமாண்டி இருந்தாலும் நீங்களும் வந்து பாருங்க. அப்போ நானும் சுவாசம் போய் பார்த்த உடனே எங்களுக்கும் பிடிச்சிருந்த ஆடு நல்ல புஷ்டியா நல்ல ஒரு வளர்ப்பில் இருந்திருக்கு.
ம். ஓ, நல்ல
என்ன ஒரு அக்கா தான் வந்து நல்ல மேய்ச்சல் தரையில வந்து நல்ல மாதிரி வளர்க்குறா. அப்போ சரியானு கொஞ்சம் விலையா குறைக்க சொல்ல 35லேருந்து ஒரு எவ்வளோ 2000 குறைச்சவ, 2000 குறைச்சி 33,000 ரூபாங்க.
ரெண்டு பிரச்சனை. ஆமா.
ஆனால் வேண்டக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓ, நல்ல.
என்ன ஒரு ரீட் தான் குட்டியும் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. அவ இப்போ சுவாஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அதுவெல்லாம் வழியிலேண்டு போயிட்டார். அப்போ நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தான். அப்போ அதனால இப்போ நானும் சாயினி அக்காவும் தான் போய் ஆட்டு அதுக்கப்புறம். ஆனால் அநேகமாக இப்போ நாங்கள் நேற்று எங்கே சந்திச்சோமோ அந்த இடத்துல இன்றைக்கு நிற்குமென்னு நினைக்கிறேன்.
நிற்குது. ஓ ஆமாம், அங்கதான் நிற்குது.
ஏன்னா அவ மேய்ச்சலுக்கு கொண்டு போயிருப்பாதானே.
மேய்ச்சல கொண்டு போயிருப்பா.
அப்போ என்ன சொல்றது, இப்போ அக்காவுக்கு வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதான் நடக்கும். ஏன்னா என்ன மாதிரி ஆட்டுக்குட்டி வேண்டி தந்தா வளர்ப்பீங்க தானே?
பெரும் சந்தோஷமா இருக்கு எனக்கு.
ஆ உண்மையா?
ஆமாம், நான் இப்பவே வீட்டுல உடனே போய் எல்லாம் பார்த்து நேற்று சொன்னான் இவர் கொட்டில் போடணும், ஆடு வாங்க போடணும், அதுக்கு என்ன வேண்டும் போடணும், கொட்டில் போடுறதுக்கு எல்லாம் தயார்.
ம் எல்லாம் தயார் பார்த்தீங்களா?
ஓ தயாரிச்சாச்சு, எல்லாம் செய்தாச்சு.
சூப்பர். ஆனால் உங்களோட கணவரும் வந்து எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ண வேற என்ன?
ஓ சப்போர்ட் பண்ணுவார், அது ஒரு இருக்கு.
கண்டிப்பாக ஒரு கஷ்ட துன்பமாக தான் இருந்தாலும் ஆனால் வந்து எப்பவுமே வந்து கணவன் மனைவிக்குள்ள எல்லாம் நல்ல ஒற்றுமையாக புரிந்துணர்வு இருக்கும்.
ஆமாம், ஒற்றுமையா இருப்போம்.
சில பேர் நினைக்கலாம் பார்த்தேன்னு சொன்னால் அக்கா முழமாலாக இருக்கா, அந்த வகையில் கணவனும் முழமால் ஏன் இவங்களுக்கு உதவி செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு.
ம்
உண்மைக்குமே அக்காவோட கணவன் வேலைங்கிறது நாளாந்தம் கூலி தொழில் தான். அப்போ அதுல எல்லாம் போயேன்னு சம்பாதிச்சு வேற அதுவும் வந்து வேலை இருந்தால் தான் போவார், மற்றும்படி வந்து வீட்டில் இருப்பார்.
போவார் வீட்டு
அக்கா போய் தான் அந்த ஸ்கூலில் சமைச்சு கொடுக்குறது அந்த மாதிரி. அதுலேயும் வந்து இன்னும் ஒரு பிள்ளை இருக்குனாடி அவங்கள்ட்ட படிப்பு செலவு, இப்போ அந்த மாதிரி சாப்பாடு செலவு அப்படி எல்லாமே இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அக்கா எதிர்பார்க்கான வாழ்வாதார உதவி கூட செய்யலாமே இருக்கும். இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஒத்துழைப்பாக இருக்கிறதுக்கு இப்படி செய்தால் கண்டிப்பாக எனக்கு நல்ல நம்பிக்கையாக இருக்குது. அக்கா வந்து வடிவாக பராமரித்து பாய்ப்பீங்கன்னு சொல்லி. அந்த மாதிரி இனிமேல் வந்து மேரி காலம் தானே, நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து எல்லாம் புற்கள் எல்லாம்
நல்ல புல்லுகள் எல்லாம் இருக்குங்கிற நிலத்துல வீட்டிலேயே இருக்கு நல்ல புல்லுகள். ஓ வீட்டிலேயே இருக்கு.
வீட்டிலேயே இருக்குது. ஆ
நேற்று போய் பார்த்த ஒரு இடத்த நான் எங்கட வீட்டு பின்னுக்குத்தான் நல்ல புல்லு கிடக்கு. இந்த கொண்டு விட்டா இந்த எங்கட ஆடு சாப்பிட்டுரு மட்டும் உடனே சொன்னான் எங்கட பிள்ளைக்கு.
உடனே சொன்னேன்.
ஓ அவன் ஓமம்மா கொண்டு வந்து விடுங்க.
ஆ பிள்ளையும் சந்தோஷப்பட்டிருப்பா.
ஓ ஆ பார்க்கணும் தான் இப்படியே நின்று டியூஷனுக்கு போவாங்க.
அப்ப ஆ பார்த்தீங்களா?
இந்த இப்படியே இந்த போயிட்டா நேரம் போல.
போயிட்டேன்.
ஓ அவ சொன்ன அம்மா வந்து பார்க்கணும், வந்து பாப்பா.
ஆ அப்போ நீ டியூஷனால் வந்து பாப்பா. ஆ அப்போ இனிமேல் தான் நீங்கள் கொட்டில் போடணுமா?
ஓ ஓ நேத்தான் போடணும் கொட்டில்.
போடணும்.
ஓ எல்லாம் இருக்கு.
கொட்டிலுக்குரிய இடங்கள்லாம் இருக்கு.
ஓமோ ஆமாம்
நான் வந்து பார்ப்பேன் தானே இப்போ என்ன. சரி, இப்போ நாங்கள் இப்போ நிற்கிற இடத்துலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் சொல்லப்போனால் ஒரு 5 நிமிஷம் நாடு என்ன, அதுலேருந்து போயிடலாம்.
ஆமாம்.
போயிட்டு ஆட்டை பார்த்து வண்டி வாங்குவோம். என்ன ரெண்டு சைட்டு மேலே பத்தை இருக்குது. நாங்கள் நடந்து போகிறோம். இந்த நாங்கள் பழகின இடம் இடங்களுக்கு பிரச்சனை இல்லை என்ன.
ம் ஓ பிரச்சனை இல்லையா?
அப்படியே இதால் போய் இன்னும் ஒரு கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்கு. ஆனால் இங்கே நிறைய இந்த பழம் இருக்காக்கா, என்ன இது என்ன சொல்லுங்க பாப்பா? ஓ இது சாப்பிட்றோம்.
சாப்பிடல இது.
ஐயோ உங்களுக்கு எல்லாம் விருப்பம். ம் பாருங்க எவ்வளோ விருப்பம். அப்பா என்ன பழம்னு சொன்னா இது? ம் பூனை பழம்ன்றது.
ம்
அம்மா இவ்வளோ இருக்குது பார்த்தீங்களோ? நல்ல டேஸ்ட் என்ன பார்த்தீங்களா?
ம்
போகிற வழியில இதே மாஞ்சி சாப்பிட்டு கொண்டு போகலாம். ஆமாம் நிறைய இருக்குது, நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு விருப்பம் போல ஏன்னா நல்லா இருக்கு பார்த்தீங்களா?
ஓ
இங்கே இருக்கு.
ம்
ம் இப்படியே போவோம் நாங்கள். ஓகே, இப்போ பார்த்துருப்பீங்க நாங்கள் எங்கள் புது வீட்டுக்கிட்ட தொடங்கிட்டு அதே உற்சாகத்தோட நானும் என்ன சாயினி அக்கா வந்து நல்ல நடபாத வழியாக உண்மைக்குமே அந்த ஆடை வேண்டும். இந்த தினம் நாங்கள் ஆட்டை கைப்பற்றிடுவோம் என்ற நோக்கத்தோட தான் நன்றி போனாங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று தினமே அக்கா எங்கள் இருவரையும் பார்த்தவாதான அப்படியே கேட்டுக்கு எங்களை கண்டுட்டு வராதேங்க பிள்ளைகள் வராதேங்கோன்னு சொல்ல, அப்ப நாங்கள் வராதேங்கோன்னு சொல்லவும் கேட்டுக்க நிக்கிறோம். என்ன சொல்ல பாண்டாக்கா இன்றைக்கெல்லாம் மாடு தரையிலான்னு சொல்லி. அப்ப நான் அக்கா நான் நிக்கிறேன் நீங்க வாங்கோன்னு சொல்லி என்னன்னு கேட்டா அது பட்டி பொழுது சாயிர நேரம் இனி எல்லாம் வேண்டி கொடுக்கலாம் இந்த நேரங்கள்ல. நான் தான் உங்களை சொன்னாங்க காலமை வர சொல்லி என்று சொல்லி. அப்ப நான் அக்கா கிட்ட நீங்க காலமேன்னு சொன்னீங்களக்கா, ஆனா தெளிவா இப்படி ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கலாம் தான். என்னன்னு சொன்னா மாலை நேரத்துல வந்து ஆடு தரவே மாட்டேன்றதை நீங்க சொல்லி இருந்தா நாங்கள் காலம் எவ்வளவு வேலையா இருந்திருந்தாலும் உங்களுக்கு இப்படி ஒரு வசனம் ஒழிச்சிருக்கும் வந்திருப்பேன் தான்.
வந்திருக்கலாம்.
அதான் நான் காலமே வர சொல்லி சொன்னான், அதான் நான் காலமே வர சொல்லி சொன்னான்னு அந்த வார்த்தையும் சொல்லிட்டு இருந்தா சரி. அப்ப எங்களுக்குள்ளேயுமே தர்க்கம் வேணாமட்டே என்ன உண்மைக்குமே எங்களுக்கு ஆடும் பிடிச்சிருக்கு, மற்ற ஓரளவு விலை எங்கள்ட விலைக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கண்டு போட்டு. அப்ப நாங்க சொன்னோம் அக்கா குடுப்பீங்கன்னு சொல்லி. மேலே அவ என்ன சொல்றப்ப ஒவ்வொரு இடத்துல ஒரு விதமான ஒரு சம்பிரதாயங்கள் அதில் பாக்குறது. அப்போ விலங்குகளை வச்சு வளர்க்குறாங்களுக்கு தான் அது தெரியும். சில பேர் வந்து காலையில கொடுப்பாங்க, சில பேர் வந்து மாலையில கொடுக்க மாட்டாங்க. என்ன மாலையில சில பேர் கொடுப்போம், மாலையில கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டேன் மாலையில் கொடுக்க மாட்டேன்.
அப்ப நீங்க மல்லாவில ஒரு மாடெல்லாம் வேண்டி கொடுத்தீங்க என்ன மாதிரி
அது எனக்கு அனுபவம் இருக்குது. இப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு போனீங்க அங்கே?
5 மணிக்கு தான் போனாங்க.
5 மணிக்கு போனீங்க.
ஆனா நாங்க போன டைம் நீங்க இல்ல தானே இருந்தா சொல்லிருப்பேன்.
இப்போ சரி, இப்போ நேற்றைய தினம் சிரிக்க நேற்றைய தினம் நாங்கள் 2 பேரும் இந்த அக்காவும் போனாங்க.
ஐயோ
போய் ஆட்டை பார்த்துனாங்க.
யா ஆமாம்
அவங்க எவ்வளோ சொன்னாங்க?
35,000.
35 சொல்லி
35,000 சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் போய் வீட்டை நின்றா ஒரு 5,000 நின்று சொன்னார். ஆடை மேய்க்க கொண்டு விட்டாங்க.
அது அவங்க அந்த ஹஸ்பண்ட் தான் அந்த அக்காட.
ரைட். அப்போ அவங்கள்ட்ட நேரடியாக போனால், தம்பி நான் இப்போ உதவி திட்டம் பண்ணபடியால் ஒரு 2000 குறைச்சி விடலாம், அதுக்கு மிஞ்சி கேட்காதீங்கோ அப்படின்னு சொன்னாங்க.
ஓ
அப்போ 33,000 ரூபா
3
3000 ரூபா.
பேசி வந்துட்டோம். அப்போ அப்பயும் சார் கேட்குறாங்க, ஆமாம் இப்பயே கொண்டு போகலாம்னா தரமாட்டேன் தரமாட்டேன், போயிட்டு நாளைக்கு காலையில் வாங்கன்னு சொல்லி விட்றாங்க.
ஓ
அப்போ நீங்கள் ஏன் இன்றைக்கு காலையில் போயில
காலையில போயில எங்களுக்கு நேரம் போயிட்டு. மற்ற அந்த அக்கா முண்டைக்கு என்ன சொன்னீங்க ஹாஸ்பிட்டலுக்கு
ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்?
போகணும்னு சொன்னேன். மெயினா இப்போ எங்களுக்கு நேரம் போகணும்னு சொன்னா அவங்க வந்து முக்கிய ஒரு தேவைக்காக வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டா.
ம்
அப்போ அதனாடி ஹாஸ்பிட்டல் போய் எத்தனை மணிக்கு வந்த நீங்கள்?
நாங்கள் வரைக்கும் 12:30 விட்டு வரைக்கும் 12:30.
12:30 வீட்டேன். அப்போ என்ன அப்போ திரும்ப இதில் இருக்கா சந்திச்சு சொல்லிட்டு போங்க கேன்.
அதான் ஏழாம போயிட்டு நாங்கள் இருந்தபடியாக கொஞ்சம் ஏழாம போயிட்டு மாலை போனோம்.
ஆ அப்போ பாருங்க, அதை பார்க்க நீங்களே என்ன தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான கருத்துகள் சம்பவங்கள்.
ம் சரி. அப்போ அவங்க ஏலாத்தால் கொஞ்சம் கழித்து சாப்பிட்டீங்கண்ணே?
அப்போ
ஆமாம்,
சாப்பிட்டு
ஓ அக்காவே சாப்பிட்டுட்டு என்ன செய்யணும் திரும்ப வந்து தலையை கடிக்கன்னா படுத்துட்டா.
சாப்பிட்டோம்.
ம்
படுத்துட்டு அப்படியே நான் அப்பதான் போனேன் ஒன் பண்ணி பார்க்க முதல்ல அது போலே நான் தானே எடுக்கிறேன் 4 மணிக்குன்னு சொல்லி.
சரி. அப்போ அவங்களோட கதைச்சு திருப்பி இப்போ போயிருக்கிறீங்க.
ஆமாம்,
உங்களுக்கு ஆடு கிடைக்காமல் ஏமாந்து வந்துட்டீங்க.
பெரிய ஒரு பெம்பலாங்கிறக்கு இல்லை மாற்றமாங்கிறக்குன்னு.
ரைட். அப்போ இப்போ இனி அடுத்த கட்டம் இப்போ வர சொல்லிருக்காங்க.
திங்கக்கிழமை
அதுவும் ஓ நாளைக்கும் வர வேண்டாமா ஏன்னு சொன்னா ஞாயிற்றுக்கிழமையும் சரி இல்லையா, திங்கக்கிழமை தான் வரட்டுமா?
ஞாயிற்றுக்கிழமை இல்லை, திங்கக்கிழமை வரட்டாம். திங்கக்கிழமையும் எப்போ வர சொன்னா? காலமே
திங்கக்கிழமையும் காலமை தான்.
காலமை காலமை
ஓ
அப்போ எப்போ புரிஞ்சு வந்தீங்களா? இப்போ ஆடு மாடு அதாவது மிருக ஜீவன் நாங்கள் வளர்க்கணும் என்றால் ஆசைப்பட்டு தான் நாங்கள் வாங்கணும்.
என்னண்டு?
அதை விட எங்களுக்கு விற்கிறார்களும் ஆசைப்பட்டு தான் எங்களுக்கு தரணும் இல்லையா?
ம்.
இந்த இதை கொண்டு போய் இதை கொண்டு பழகி பெருகி இன்னும் நல்லா இருக்கட்டும் தான் நம்ம தரணும்.
ஆனா
அதால அந்த காதை கேட்கே கொஞ்சமே திறக்கி பார்த்து பாராமல் காசு கொடுக்குறோம். இப்போ அவங்க இல்லை இவ்வளவு தான் வேணுமெண்டா அதை கொடுத்து தான் வாங்குவோம்.
ஓ கயிறும் உங்களை தான் கொண்டு
என்ன?
ஓமம் கொண்டு
ம்.
சொன்னவன்.
வச்சோம்.
அதுவும் அப்படி ஒரு இது இருக்கும்.
அப்போ ஆடு மாடு கொடுக்குறவ கயிறு தர மாட்டேன்.
ஓ தராங்க,
கொடுக்குறே. ஆ ஏன் என்னத்துக்கு அப்படி கட்டாயம் மேடம்?
கயிறு தராங்க. நாங்களாம் அது ஒரு நாணம். அதே நாங்கள்லாம் கொண்டு அவன் கயிறு வந்து நாங்கள்லாம் கொண்டு அதில் பிணைச்சி நாங்கள்லாம் கொண்டு ஆடு நாணம்
அதுவும் நாணமோ அப்படியா?
அவங்கள்ட்ட பட்டியில இருந்து அந்த ஆடு கட்டின கயிறை எங்கள்கிட்ட தர மாட்டோம், வெளியில் கொண்டு போகக்கூடாது.
மாடு நாணம்.
என்றால் இப்போ சில பேர் என்றால் அந்த பட்டி குறைஞ்சிடும், ஆடுகள் குறைஞ்சிடும், அது வருத்தங்கள் வரும். அப்போ அதனால் அதெல்லாம் தர மாட்டினோம்.
பாத்தீங்களா கொண்டு போய்க்க அனுபவங்களாங்க.
சரிதானே? அப்போ நாங்கள் காலையில் வேலைக்கு போய் அவங்களோட கதைச்சி அதுன்ற பெறுமதி ஏதோ கொடுத்துட்டு வாங்கணும்.
ம்.
அதே மாதிரி தான் வாகனங்கள் வாங்குறதாலும் அப்படி தான். அதுக்குரிய டேட்டு இந்த நாள் கிழமை இருக்குது, மற்றது என்னென்னு சொல்கிற டைம் இருக்குது. 5 மணி 6 மணி முந்தையெல்லாம் விளக்கு வச்சாச்சு நாளைக்கு வாங்குவோம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏதாச்சும் ஒரு
அது எனக்கு தெரியும், இந்த உப்பு முட்டை அந்த மாதிரி கொடுக்குறதுனா நான் இப்பதான் எங்களுக்கு ஒரு அனுபவத்துக்கு போய்க்க தெரியுது.
கொடுக்கக்கூடாது.
என்னன்னா ஆடு மாடு மாலை நேரத்துல கொடுக்க மாட்டேன். ஆனா பட்டியல வச்சு காட்டுவினமன் அப்படின்னு சொன்னா பார்க்கலாம்.
ம் பார்க்கலாம், ஆனால் வாங்கிட்டு வர இயலாது.
ஆனா வேண்டிட்டு வரையில.
இப்போ நாளை ஞாயிற்றுக்கிழமையும் தர மாட்டீங்க.
அதான் நான் என்ன நினைச்சேன்னு சொன்னா, சரி இப்பதான் நான் மாலை நேரம் தெரியலன்னு அவ டக்குன்னு அதையும் சொல்றா. என்னன்னு சொன்னவா, நாளைக்கும் வராதேங்கோ எனக்கு தர மாட்டேன்,
நாளைக்கு நாளைக்கு தர மாட்டோம்.
மற்ற வெள்ளிக்கிழமை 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 வெள்ளி செவ்வாய் எல்லாம் தர
ஞாயிற்றுக்கிழமை சரியில்லைன்னு சொல்லி. அப்ப பாருங்கோ,
வெள்ளி செவ்வாய் செவ்வாயெல்லாம் தர மாட்டாங்க.
மாட்டேன். ஆ
செவ்வாயந்திரம் மனம் என்ன செவ்வாய வருவாய் என்று சொல்றது. அப்ப ஒரு வேளை செவ்வாய்க்கிழமை போய் தான் அப்புறம் தங்கட பட்டியே வருவாய போயிடுமென்னு சொல்லிட்டு காசு.
ம். மற்றது காசு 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 விளக்கு வச்ச அப்புறம் கொடுக்க மாட்டேங்க.
ஆ
ஏண்டா செல்வம் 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 வந்து சென்றுமா. அதால் இந்த
நான் நினைச்சு கொண்டு வா அந்த 21ஆம் நூற்றாண்டுல இப்படி எல்லாம் சவுனம் பாக்குறவையும் இருக்குதான்னு சொல்லிக்க என்ன சரி இருந்தவன தான் இருக்குது காலாதி காலமா சில சம்பவங்கள். என்ன அண்ணாவியர் என்ன சொல்றீங்க அதை பற்றி?
இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? இதை உங்களுக்கு அனுபவம் கூட.
இப்போ நான் கேட்குறேன் என்னவே இந்த விளக்கு வச்ச பிறகு மாட்டேன்.
பாரும் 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 பாரும். இப்போ என்னென்றால் இவர் அவருக்கு கேட்போம் சரியா?
என்னன்னு சொல்லுங்கள், கருத்தை மேய்க்க கொடுங்க.
ஏன்னால் அந்த அக்காவுக்கு நேரம் போகுது.
இல்லை, மச்சான கண்டு
இப்போ அடுத்தது என்ன சொல்லுங்க அப்போ இவங்கள் போயிட்டு நம்ம இவர் அண்ணாவையார் தடியெல்லாம் எடுத்து ரெடி போய் ஆட்டோ கொண்டு வரணும் ரெடி எடு.
ஓ
அந்த தடி தான் பிரச்சனை
பெரும் பெருமை. நாங்கள் அங்கே இருந்து வேற உங்களை எல்லாற்ற கண்ணிலையும் பெரிய ஒரு எதிர்பார்ப்பு தெரிஞ்சது.
இப்போ
வெறும் வெளியில வாரேன் வடிவா சைக்கிளை உருட்டி கொண்டு. அப்ப என்ன தெரிஞ்சிட்டு
அதை விட இப்போ இவர் எங்கேயோ போகணுன்றவர் இப்போ ஆட்டையும் கொண்டு வந்து இங்கே காணா தான் நான் போகல அவனோன்னு நிற்கிறார்.
என்ன தெரிஞ்சு இப்ப நீங்கள் நின்றுந்தாங்களை போக விட்டுருக்க மாட்டீங்க.
சரி, அடுத்தது இவர் ஒரு பெரிய ஒரு ஆள் இருக்கிறார் சார்.
நேரம் தெரிஞ்சிருக்கும்.
ஒரு 2 நிமிஷம் ஆள்கிட்ட கதை கேட்போம்.
என்ன
இந்த இதை பற்றி என்ன உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க.
ஸோ
ஆடு மாடை வளர்த்துக்கீங்களோ?
நான் சொல்கிறத பற்றி இப்போ நீங்கள் அவன்
இல்லை நீங்கள் ஓமன்னா உங்களுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி தருவேன் நான்.
ஓ நாங்கள் வளர்த்தாங்களா?
ஓம் வளர்த்துறீங்களா? என்ன வளர்த்துறீங்கள்?
ஓ ஆடு தான் கொடுத்தாங்க வட்டை கொட்டி.
வட்டுக்கூடை. நீங்கள் இப்படி 5 மணி 6 மணி பிறகு கொடுப்பீங்களோ? பட்டி சாச்சா பிறகு கொடுக்க மாட்டீங்க, கயிறு கொடுப்பீங்க.
இல்லை இல்லை, அப்படி இல்லை. இல்லை, நான் இல்லை, எவரும் நாங்கள் பற்றி எங்களை தெரியும்.
அப்ப நான் போய்க்க நீங்க நின்ற நீங்க தானே, ஏன் நீங்க சொல்லல?
அப்போ நீங்கள் காசு கட்டி ஓப்பன் எல்லாம் சொல்லி போறீங்க.
சரியான கருத்து தானே.
இல்லை, நீங்கள் அப்படிதான் எல்லாம் காசு இந்த வாரமாக என்ன போச்சு நல்லா வேண்டாம், எந்த வில்லாமல் போயிருக்கு.
எப்படி கதாச்சி அப்ப இப்ப நாங்க புதுசா இன்னொருத்தட்ட இன்றைக்கு தான் சந்திச்சு என்ன விலை பேசி வேண்ட போனா நீங்க மறைச்சிருப்பீங்க என்ற அளவு.
சரி. ம் சரி.
இல்லை, இந்த தான் பார்க்கணும் தான் இருக்கோம்.
இவர் வாரம்மா இவரை கேட்போம்.
ஓ, சரியான கருத்து.
அப்போ நீங்கள் ஆடு வளர்க்க என்ன மாதிரி இந்த இதெல்லாம் கொடுக்க மாட்டீங்க? கயிறு கொடுக்க மாட்டீங்க.
சரி, அது நான் இல்லாமே கொடுக்காங்க.
என்னென்ன நாளில் கொடுக்க மாட்டீங்க?
செவ்வாய் வெள்ளி இப்போ ஞாயிறு பார்க்குறேன், ஞாயிறு நாங்கள் பார்க்குறது
வெள்ளி மற்ற ஞாயிறு.
கொஞ்சம்
ஞாயிறு தானே
பார்க்குறோம்.
கடும் சவுனமாக.
கூட கொடுக்கணும். அந்தாண்ட தானே.
அதுதான் கொடுக்குறது சரி.
ஆ
ஆனால் இப்போ வடக்கில் புதிர்னவர்கள் அப்படி போட்டால் வரைக்கும் நான் ஞாயிறு பார்க்கல, வெள்ளி செவ்வாய்
ஆ கொடுக்குறேன்.
அப்ப சரி, அப்ப அக்காண்ட கருத்து வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நம்மால சென்றா இப்ப வந்து விலங்குகள், அதாவது வந்து வளர்க்குற மிருகங்கள் வீட்டை தாண்டி கொடுக்குறீர்கள், அது உண்டு.
உண்மை அது சரி.
மற்றது வந்து அந்த கயிறு வந்து எங்களை கொண்டு வச்சனோ அப்ப அதுவும் அப்படித்தானோ.
கயிறாக கொண்டு வரணும், கொண்டு வரணும்.
அப்ப சரியான முறையில தான் சொல்லியிருக்கா.
அது கட்டாயம், அது கட்டாயம்.
என்ன காரணம் என்றால் அதை வச்சு வளர்த்து அவங்களை எங்கள்கிட்ட தாராங்கள, அவங்க நல்ல மனசோட தருவாங்க.
ஓ, என்ன இதை சொன்ன அக்கா என்னன்னு சொன்னா, இப்ப நீங்கள் இன்றைக்கு ரெண்ட வேண்டிக் கொண்டு போய் நாளைக்கு விற்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா தான் அப்படி தண்டக்கூடாது. ஏன்னு சொன்னா தான் வந்து அதிகாலமா அதை ஒரு பிள்ளை போல பராமரிச்சு வளர்க்குறான்.
அது
அப்ப அக்காவையும் தெரியுமா என்னன்னு சொன்னாவா நல்லபடியா வளர்ப்பான்னு சொல்லி, மற்ற வளர்ப்புக்கு தான் வேண்டான்றதும் தெரியுமா. அதனால தான் தான் உங்களுக்கு தாரணம். மற்ற இதுவும் சொன்னவா என்னன்னு சொன்னா, நீங்க பேசின விலையில இருந்து யாரும் வந்து 40,000 என்று தந்தா கூட தான் கொடுக்க போறது இல்லை.
கொடுக்க மாட்டேன். ம்.
வார்த்தை சொன்ன வார்த்தை சொன்னதுனா.
அவன் கதையில் ஸ்டடி ஒன்று இருந்தது, நேற்று பார்த்தேன்.
ஆனா ரூல்ஸ் யா ஒரு ஸ்டெடி ஒன்று தெரிஞ்சது உண்மைக்குமே
அந்த 33,000 மாட்டேன். அதுக்கு பிறகு நாங்கள் அம்மா கொஞ்சம் குறை கொண்டாலும் குறைக்க மாட்டேன், விட்டுட்டு போங்கன்றுவா.
சொன்னவா விட்டுட்டு போங்கன்னு சொன்னவா. அப்ப சில சம்பவங்களுக்கு நாங்களும் என்ன சொல்றது, கட்டுப்பட்டு தான் போக வேணும்.
ஒரு நல்ல ஒரு நீட்டாக நம்ம என்ன. ம்.
பிரச்சனை இல்லை. காலம் தாமதிச்சாலும் அக்காவுக்கு நல்ல அக்கான விருப்பத்தின்படி மேல எங்களுக்கும் பார்த்தோன்னே பிடிச்சிருக்குது.
மற்ற ஆடு நல்ல ஆடு, செவி ஆடும்.
அப்ப நல்ல ஆடோ நல்ல செவி நல்ல இது
ஓ, நல்ல இதான ஆடு.
ம்.
பிடிச்சிருக்கு, நல்ல புஷ்டியா நிக்குது, நல்ல மேய்ச்சல் தானே. அப்ப அதனால என்ன செய்யறது, இப்ப சில சம்பவங்கள் இப்படி தாமதித்தாலும் நல்லதுக்கு தான்.
இவ போய் நல்ல இதாக தான் போகணும்.
அப்ப
ஆட்டை பிடிச்சி கொண்டு வருவோம்னு.
ஓ நாங்க நல்ல பூனை பழங்களை வாங்கி சாப்பிட்டு கொண்டே நேர்த்தியா தான் போனது.
ஆனால் நீங்கள் மறைச்சிருக்கணும், நீங்கள் புல விட்டீங்க. அண்ணாவியார் ஒரு வயதுக்கு மூத்தால்
அது பிள்ளையாண்டுன்னு சொல்லிடலாது.
இல்லை இல்லை, எனக்கு தெரியாது. நீங்கள் எல்லாம் நேற்று இல்லை, நான் அட்வான்ஸாக கொண்டு
உங்கள் இல்லை இல்லை இப்படி சொல்லக்கூடாது, இப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா இது சின்ன பிள்ளைகள் தெரியாதவைக்கு அவை
எந்த விளக்கம் என்ன தெரியுமோ, இவெல்லாம் காசு கொடுத்து போய் கயிறை கொடுத்தா விட்டு வர தானே.
போனோடனே வேண்டிட்டு வர்றோம்னு
அதான் என்ன பண்ணி நீங்கள் ஆடை கொண்டாருங்க, கொண்டு முடிஞ்சா கொண்டு வாங்க.
ம்.
அது சரியா
இல்லை நீங்கள் இவ சின்ன பிள்ளைகள் தானே, நீங்கள் ஒரு பெரிய ஆளாக இருக்கீங்க.
எனக்கு தெரியாது.
இப்போ உங்களுக்கு எவ்வளோ பொறுப்பு தந்திருக்கிறோம். இங்கே யார் வந்தாலும் நீங்கள்
அது சரி, அதை விடுங்க, அது ஒரு விஷயம். இப்போ எந்த விளக்கம் என்னன்னு சொன்னால், இவையெல்லாம் காசு ஒப்பந்து இப்போ ஆடு கொண்டாடுறாங்க.
சரி. இப்ப நாங்க யாரையும் குற்றம் சாட்ட வேண்டாம். இருந்தாலும் வந்து திங்கட்கிழமையும் வந்து அக்கா சொல்லியிருந்தா காலையெல்லாம் தருவோம்னு சொல்லி, அப்ப எங்களுக்கு வந்து திங்கட்கிழமை நேரம் கிடைக்கும் என்பது வந்து சாத்தியக்கூறு இல்லை.
சரி, விடுங்க.
ஏன்னா நான் அக்காவுக்கு நேற்று தினம் சொல்லியிருந்தேன் திங்கட்கிழமை வெளியிடம் போகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குண்டு. அது மாதிரி அவ சொல்றாள் அழுத்தி அழுத்தி காலையில தான் தருவேன் காலையில தருவேன் சொல்லி.
ம்
அப்ப இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா, இங்கே ஆட்டுக்குரிய பணம் ஏன்னா வந்து கைவசம் என்னட்டே இருக்குது.
ம்
அப்ப இன்றைய தினம் வந்து நாங்கள் அக்காட்டையே கொடுப்போம். அக்கா என்ன செய்வாங்கன்னு சொன்னா திங்கட்கிழமையே போய் அவங்கள்ட்ட இருந்து வேண்டி நீங்க இன்றைய சொல்லிட்டு உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சுட்டு தான் ஆடு வேற வேண்டும். அப்ப நீங்க வீட்டை போய் வடிவா கொட்டிலையும் போட்டு ஒரு நாள் வடிவா இருக்குது, கொட்டிலையும் போட்டுட்டு உங்களோட புதிய ஆட்டை வாங்கி வந்து கட்டுங்க.
ம்
நாங்க அங்கேயே வந்து வீடியோ எடுத்து இன்றைய நம்ம இந்த அதாவது உங்களுக்கு இந்த ஆட்டுக்கு உதவி செய்தா கொலண்டக்கா அவ வந்து வடிவா கண்ணார பார்த்து மகிழ்வா. இருந்தாலும் வந்து அக்காவுக்கு நம்பிக்கை இருக்கும். இதை விட ஒரு நம்பிக்கை இல்லாமல் இல்லை தானே.
ஆமாம் இல்லை.
என்ன நினைக்கலாம் அவங்க ஆட்டை காட்டினா தான் ஒரு வித நம்பலாம்னு சொல்லி இந்த
ம்.
ம்.
சம்பவமே நாங்கள் பொய்யா அதண்டி சொல்லல, எல்லாம் உண்மத்துவமா இருக்குது. ஆகவே நேரம் ஓ அடி வச்சிருக்கிறார்.
உண்மைதான் ஏன்னா நான் தடி வச்சுக்க
அப்ப இன்றைய தினம் நாங்கள் அக்காவுக்கு வந்து ஆட்டுக்குரிய பணத்தை கையளிப்போம். கையளிச்சாதான் அக்கா ஆடை பெற்றுக்கொண்ட மாதிரியே இருக்கும் என்ன.
ஆமாம்.
ஆனா வரைக்க சொல்லி கொண்டு வந்தாங்க, நான் கை கட்டினது வாய் கட்டல என்று சொல்லி அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு வந்தது.
வைக்கிட்டு
அப்ப கண்டிப்பா வந்து திங்கட்கிழமை ஷுவரா கிடைக்கும் நம்பிக்கையோட இதுல வந்து ஆட்டுக்குரிய பணம் இருக்குது. இப்ப அக்காட்ட நாங்க எல்லாருக்கும் முன்னிலையில வந்து கையளிப்போம். நாங்க எண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குன்னு சொல்லி.
33.
33 இருக்குது.
33,000 இருக்கு.
ஆமாம்.
அப்ப பிரச்சனை இல்லை.
இப்போ கொலண்டில் இருக்கிற
அக்கா வந்து 30,000 தான் போட்டிருந்தவா.
ம்.
இருந்தாலும் வந்து
போட்டிருந்தவாவா நேர கையில் இருந்தவாவா?
சாரி நேர பார்த்தீங்களா எங்கேருந்து இருக்கிறார் இப்படி கேள்வியில கேட்கறதுக்கா?
என்றால் நீங்கள் எனக்கு போன் சொன்னீங்கள் அங்கே புது வீட்டில் வந்து நேரடியாக
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி. புது வீட்டில் வந்துட்டு இப்படி சார் விட்டு இந்த அக்காவுக்கு வந்து ஆடு வண்டி கொடுக்க சொல்லி 30,000 ரூபா கொடுத்துருந்தா.
30,000 ரூபா கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
அப்போ நாங்கள் இதில் வந்து 3000 ரூபா காசை பார்த்து பார்த்து நல்ல சந்தர்ப்பங்களை எல்லாம் கை நழுவ விடக்கூடாது. அப்போ இது எங்கள் சார்பான 3000 ரூபா காசு போட்டு தான் அக்காவுக்கு இந்த தினம் இதை நாங்கள் வந்து கையளிக்கிறோம்.
ம்.
திங்கட்கிழமை வந்து கண்டிப்பாக ஆட்டோட தான் உங்களை ஒரு வேளை நாங்கள் திங்கட்கிழமை ஆட்டோட சந்திக்காட்டால் நீங்கள் ஆட்டோ சந்திப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
மாற்றமும் இல்லை. ஆமாம்.
சரிதானே? ஏன்னு சொன்னால் இப்போ நீங்களாக உங்களோட வீட்டை திங்கட்கிழமை ஆட்டை கட்டுங்கோ, நாங்கள் நேரம் வரும்போது கண்டிப்பாக வந்து கொட்டிலோட பார்ப்போம். என்ன அப்போ நான் நினைக்கிறேன் இதில் ஒரு தாமதித்து கொண்டு போகிற காரணம் நாங்கள் கொட்டிலோட ஆட்டை பார்க்கணும் போல எனக்கு.
சரி. கொட்டிலோட பார்க்கணும்.
ம்.
என்ன அப்போ எங்களுக்கு சந்தோஷம்.
சரி, இப்போ என்ன காரணமானால் 30,000 ரூபா அவங்க தந்திருந்தாங்க. இப்போ 33,000 3,000 ரூபா காசு சாரு தன்னுடைய பணத்திலேருந்து போட்டிருக்காங்க. அதையும் இப்போ அந்த அக்காவோட வீடியோ காய்ச்சி எப்படியும் வாங்கிடுவீங்க. என்ன வாங்கிடுங்க, இல்லாட்டி எப்படியும் சொல்லுவீங்க.
சரி, அப்படியெல்லாம் நான் செய்ய மாட்டேன்.
ஆனால் இல்லை அந்த அக்கா எப்படியும் தருவா.
அது நாங்கள் நடந்த சம்பவத்தை சொல்லத்தானே வேணும்.
சரி, இப்போ என்ன காரணம் என்றால் ஆடு இப்போ 30,000 என்றால் 30 கொடுத்துப்போம், 35 தான் அவங்க தாங்கணுன்னா 35 கொடுத்துப்போம். நேற்று நாங்கள் போயிட்டு குறைச்சி நாங்கள் இந்த உதவியாக தான் செய்கிறோம். எவ்வளோ குறைப்பீங்க அம்மானா 2,000 குறைச்சபடியால் 33,000. அப்போ நாங்களும் இன்னும் அவ போஸ்ட் பண்ண இல்லாத குறையுங்க.
ம்.
நல்ல ஆடாகவும் இருக்குது. அதோட ஆடை தேடி திரிஞ்சு கொஞ்ச நாள் ஆச்சு. உங்கள்கிட்டையும் சொன்னது
ஆமாம் ஆமாம்
அக்காட்ட தான் சொல்லி வந்தேன்.
நாங்களும் இப்போ சார் ஒரு நாள் சொன்ன வாங்கோ இங்கே துண்ணாலே ஆடு ஒன்று நிற்கிது வாங்க
ஆமாம்.
ஆனா விலை அது 45,000 உண்டு.
பார்ப்போம்ண்டு. நான் சொன்னேன் 45,000 கொஞ்சம் பொறுங்க.
மற்றது ஒரு இடத்துல ரெண்டது 60,000.
அப்போ இதெல்லாம் இப்போ ஏற்கனவே சொன்னேன் போய் பார்ப்போம் போய் பார்ப்போம்.
ஓ
நான் சொன்னேன் இல்லை இப்படி கூட விலை என்றால் அங்கே போய் ஆடு எங்களுக்கு சரி வர சில நேரம் பிடிக்காம போகும்.
ஆமாம்.
ஏன்னா ஆடு இப்படி கணக்காக இருக்கும், விலை கூட இருக்கும். அப்போ இது 30,000 நான் சொன்னேன் வாங்க போய் பார்ப்போம், ஏன்னா இது விலைக்குள்ளேயும் இருக்குன்னு போய் பார்த்தா ஆட்டம் பிடிச்சு கொண்டு அப்போ 2,000 குறைச்சி 3,000 மணிக்கு நாங்கள் இந்த பணத்தை தந்து அதை வாங்கி தர்றோம்.
ஆமாம்.
சரிதானே? பிரச்சனை இல்லை. என்ன சார்?
ஓ ஆட்டின் இடமும் பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்து சில பேர் நினைக்கலாமே நாட்டை கைப்பற்றாம காசை கொடுத்தீங்க வா நம்ம பார்க்குற ஆட்களுக்கு தான் இது அக்கா புதுசாக இருக்கலாம்.
என்ன என்ன ஓகே தானே? டைம் இல்லை.
ஆனால் எங்களுக்கு வந்து அக்கான நேர்மைத்தன்மை தெரியும். கண்டிப்பாக வந்து அவங்க ஆட்டை வேண்டுவாங்க, யாரையுமே ஏமாற்ற போகிறது இல்லை. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் நல்லா பராமரித்து இனிமேலும் வந்து உங்களோட வாழ்வாதாரமும் நல்லா வளம் பெறும்.
ஓமா
ம்.
சரிதானே? மேரிகாலம் வாரநாடி அக்கா நல்ல புஷ்டியான ஆடாக்கி நல்ல ஒரு செழிப்பாக இருப்பீங்க. கண்டிப்பாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அப்போ நல்ல ஒரு சந்தோஷத்தோடயும் ஒரு ஜோக்கோடையும் தான் இந்த நாள் முடிய போகுது. ஆடு பார்க்க போனது, ஆடு பார்க்க போனால் நல்ல ஒரு பெம்பலாக இருக்குது.
ஆடு பார்க்க போய் ஆடு கிடைக்கவில்லை, ஏமாந்து போனேன். சாருவும் அண்ணாவியார் இல்லை, அவர் இல்லை, அவரை நான் சொல்ல மாட்டேன்.
ஏமாந்து விட்டோம். அவர்
ரெண்டு பேரும் ஏமாந்து போட்டினா வேணா நாங்கள் போவே இல்லை. சரி, இந்த நேரத்தில் அக்கா அந்த குழந்தையில இருக்கிற அந்த அம்மாவுக்கு, அம்மாவா அக்காவுக்கு என்ன சொல்ல போறீங்க?
அக்கா அக்கா
அவங்க நேரடியாக வந்து பார்த்து உங்களுக்கு ஏற்கனவே ஒரு சைக்கிள் உதவி.
ஓமா
நான் இதுலேருந்து இடையில பார்க்குறேன். நான் முதல் நீங்கள் போனதும் இப்போ சைக்கிளில் போனதும் கொஞ்சம் உங்களுக்கு என்ன உதவியாக இருக்குது அந்த சைக்கிள்.
ஓ மோசமாக இருக்கு. உண்மை.
அப்போ நான் என்னோட அந்த தம்பிக்கு சொன்னேன், அந்த அந்த அக்கா சைக்கிளில் போகிறா, இது சாரு தான் செட் பண்ணி வாங்கி கொடுத்தவா அப்படி என்று சொன்னேன் நான். அதே மாதிரி இந்த ஆடு உதவியும் அவங்க தான் கரெக்ட் உங்களுக்கு வாங்கி தந்துருக்காங்க. இப்போ நேரடியாக அந்த அக்காவும் வந்து உங்களுக்கு அந்த பணத்தை தந்திருக்கணும்.
ஓமா
அவங்கள பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னா என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
எனக்கு நன்றி தான். ஏனெண்டா நான் கணவர்கிட்ட இப்படி கேட்டுருக்கிறேன், எனக்கு வேண்டித்தாங்க கூட கேட்டுருக்கிறேன் கணவர்கிட்ட.
ம்
ஒருவர் கூட அப்படி உதவி செய்யலை எனக்கு.
ம்
அதான் எனக்கு பெருமைதாக கிடக்கு, என்ன சொல்றது தெரியாது கிடக்கு. அப்படிதான் நான் என்னண்டா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுண்டாலும் இந்த ஒரு எனக்கு இந்த ஆட்டை நல்ல இதாக வளர்த்து நல்ல மேன்மேலும் வேணும்னு எனக்கு ஒரு ஆசை, வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
நான் நல்லா இருக்கணும், வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை.
கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொன்ன உங்களோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லா நடக்கு, கவலைப்படாதீங்கோ. எல்லாம் உங்களுக்கு நல்லா தான் நடந்திருக்குது. நாங்கள் இனிமே உங்களை வந்து ஆடும் கொட்டிலோடய தான் உங்களை சந்திப்போம்.
கண்டிப்பா.
அடுத்தது அக்கா, நீங்கள் இந்த ஆட்டை வாங்கினீங்க என்றால் நாங்கள் வந்து பார்ப்போம் தானே, அதான் ஒரு பக்கமே இருக்கட்டும்.
ஓமா
இப்படியே நாங்கள் இப்போ எங்களோட உதவி எல்லாம் இப்போ ஒரு 3-3.5 வருஷமாக இந்த யூடியூப் சேனலில் நாங்கள் உதவி திட்டம் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆமாம்
இப்போ வார வருஷம் வேறு யாருக்குன்னு ஒரு ஆடு தேவைப்படலாம். அப்போ நாங்கள் வந்து
ஆமாம் ஆமாம் தேவைப்படலாம்.
உங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு,
நேரடியாக உங்கள்கிட்ட வந்து வருவோம்.
உங்கள்கிட்ட வந்து வேணும்.
எங்களுக்கு பெரிய இல்லை, ஒரு குட்டி ஒன்று நாங்கள் ஒன்று பெறுவோம்.
ஆமாம்
அப்போ நீங்கள் இந்த நாடுகள் நேரங்கள் பார்ப்பீங்களா?
கிடைக்கும்.
கேள்வி வந்து
நான் எல்லாம் அப்படி பார்க்கறதுக்கு எனக்கு தெரியாது.
சரி.
அதை பாக்கினம் நான் அப்படி ரெண்டா வளர்க்கிறவ இந்த
எல்லாருமே மாதிரி இல்லை தானே.
இல்லை இல்லை,
மனதோட நல்ல மனதோட கொடுக்கணும். அவைக்கு வளவுங்கோ நீங்களும் மட்டும் தான் கொடுக்க வேணும். இவைய மாதிரி நேரம் பார்த்து விடியவா காலமாவா இப்ப இல்லைன்றலாம் நான் சொல்ல மாட்டேன்.
அது சரி.
என்ன சொல்லுங்க பார்ப்போம்.
நீங்கள் அப்படி நேரம் பார்க்கணும். நான் சொல்கிறேன், நேரம் பார்க்கணும், நாள் பார்க்கணும்.
ஆ
இப்போ என்ன சொல்லலாம், கொடுக்குற மனசு இருந்தால் எப்பயும் கொடுத்துடலாம்.
ஓ
இப்போ எங்களை இந்த வேலை செய்த அண்ணன், அந்த கல்லுகள் மண்ணுகள் பறித்த டிராக்டர் அண்ணா ஒரு 6 மணி பிறகு வந்தார். வந்துட்டு அண்ணா அந்த காசு எடுக்கலாம் ஒன்று கேட்டார். அப்போ நான் சொன்னேன், அண்ணன் நாளைக்கு வாங்குவோம், நான் ஏடிஎத்தில் எடுத்து தருவணும், இப்போ கையில் இல்லைன்னு.
ஆ
பிறகு அடுத்த நாளும் அவர் 6 மணிக்கு தான் அவர் என்ன செக் பண்ண இப்படி தர்றாரோ இல்லையோண்டு.
ஆ தர்றாரு பார்த்துட்டேன்.
அப்போ அடுத்த நாள் நான் உங்களை பகலில் வேற சொன்னேன், நான் இப்போ வந்திருக்கீங்கன்ட்டு நான் போய் எடுத்து கொடுத்தேன். அப்போ தானே நீங்கள் இந்த நேரம் பார்க்குறீங்களோ இல்லையோன்னு செக் பண்ணுறது.
ஆ செக் பண்றேன்.
அது நான் அதெல்லாம் பார்க்குறது இல்லை, நாங்கள் உங்களோட பணம் வந்து கொடுத்தேன் நான். ஆனால் நீங்கள் கட்டாயம் பார்க்கணும். ஏன் சொல்லுங்க, ஆடு வளர்க்குறீங்கள், அதை பெருகணும் என்றால் நீங்கள் அந்த இப்போ நடைமுறை என்றால் ஊரோட ஒத்து ஓடணும், அதன்படி நீங்கள் பார்த்து தான் கொடுக்கணும்.
போடுவாங்க.
சரிதானே? உங்கள்கிட்ட வர்றேன்னா நான் காலையெல்லாம் பெறுவோம்,
சரி.
இப்போ இல்லை பிறகு.
இப்ப இல்ல அப்புறம். ஓகே ஓகே,
சரிதானே? சந்தோஷம் என்ன?
வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
சந்தோஷம்.
ம் சரி
சரி.
சரிதானே?
அண்ணாவியார் இப்போது இந்த அவர் தெரியுமா ஐயாவை?
எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள்.
தெரியாது. சரி, இப்போ இந்த ஆடு சம்பந்தமான ஒரு பாடல் ஒன்று பாடல அவர்.
அது ஆண்டதுக்கு நாடகம் உடுப்பா பற்றி பாடு, உடலை பற்றி பாடு.
ஆடு சம்பந்தமான பாடலா?
ஆ இல்லாட்டி என்ன வராதா?
ஐயோ,
டப்புன்னு வரணும் பொங்கி ஏதாச்சும் ஒன்றை சொன்னா அதை
அவருக்கு ஆடு சம்பந்தமான நடக்கிற சம்பவத்தை பற்றி தான் வேணும்னா வருவேன்.
அப்போ
இது டக்குனு
சவுனம் பாக்கும் மக்களை
சரி, என்னென்ன அந்த வில்லு பாட்டில் ஆடு ஒன்று வாங்கி கொடுக்க போகிறோம். ஆமாம் சொல்ல, ஆமாம் அப்படி அந்த வில்லு அடிக்கிற தந்தனத்தோ அப்படி ஒன்று டப்புன்னு பாடணும்.
அது அவங்க அதெல்லாம் பழக்கம் தான் உங்களுக்கு. டக்குனு இல்லைன்னா அவங்க சத்தி தான் அக்கறை விரல் ஓட்டி சத்தி.
ஏண்டா நாங்கள்
ஆசிரியர்
சரி சந்தோஷம். ஏண்டா நாங்கள் எதை செய்தாலும் சந்தோஷத்தோட இந்த நீங்களும் இந்த ஆட்டை வாங்கி சந்தோஷமாக வளர்த்து நீங்கள் நல்லபடியாக இருந்தாலே அது எங்களுக்கு போதும். இப்போ எங்களுக்கு காட்டணும். இப்போ நாங்கள் அரசு ஊழியர்கள் மாதிரி பெருவினம் அப்படி ஏன்னா ஆடு கன்று கொண்டு கொடுப்பினோம்.
ஆமா
அடுத்த கிழமை வந்து ஆடு ஏன்னா பார்க்க தெரியாதவர்களுக்கெல்லாம் கொடுப்பினோம்.
அது பார்த்துக்கணும். ஓ
வாழ்வாதார உதவியாக ஆடு வளர்க்க தெரியாக்கள் மாடு வளர்க்க தெரியாக்களுக்கெல்லாம் கொடுத்தால் அவைக்கு அனுபவம் இல்லை.
ம்
என்ன செய்யணும், அதுக்கு சும்மா புல்லை பிடுங்கி போடணும், புலையை பட்டி போடணும்.
இல்லை தானே. ஓ
அது பிறகு வார வருஷம் கேட்டால் ஆடு இறந்துட்டு பிறகு ரெண்டு இறந்துட்டு ஒன்றை வச்ச நேரம் அதை வித்துடுவினும்.
இறந்துட்டு.
அப்போ நீங்கள் அதுக்குரிய சரியான அனுபவமாக இருக்கிறீங்கள்.
ஆமாம்
நல்லா அதை வளர்த்து இனத்தை பெருக்கி காட்டினீங்கன்னா சரி. அதை நாங்கள் இடைக்கிற பார்த்தால் எங்களுக்கு என்ன ஒன்றுமே இல்லை, பார்த்து சந்தோஷப்படுவோம், அவ்வளோதான்.
ஓ மனசு அது சரியோ.
கிடைக்கிறேன்னா என்னோட டெய்லி கூட போய் பார்க்கலாம். ஏன்னா அக்கா வீடு வந்து தூரத்துல இல்ல, பக்கத்துல தான் இருக்குது.
ஓ ஓ பக்கத்துல தானே.
ம்
அப்ப பிரச்சனை இல்லை. மற்றது வந்து நான் இந்த நேரத்துல கண்டிப்பா சொல்லி ஆகணும். என்ன நினைச்சேன்னு சொன்னா, எனக்கு உண்மைக்குமே இந்த இடத்துல, அதாவது இந்த நாங்க இப்ப இந்த வாடகை வீட்டுக்கு வந்தோமோ அதுல இருந்து தெரியுமே. அப்ப கூட அக்கா பற்றியே நான் கூடுதலா நினைக்கிறது இந்த இடத்துல இருந்து. அப்ப என்ன தெரியாது, நாங்கள் அருகாமையில காணி வேண்டி வீடு கட்டுவோம் உண்டு. அப்ப இங்கேருந்து போறதுக்கெல்லாம் எங்களால இயன்றல உதவி செய்து அக்கா ஒரு வாழ்வை வளப்படுத்தணும்னு தான் என்னுடைய விருப்பம். ஆனா வந்து எங்கண்ட கண்களினி எப்பவுமே உங்களை காணும். பாருங்க, என்னுடைய விருப்பம் நிறைவேறின மாதிரி நிறைய தூரத்துலயும் போயில ஒரே அயலெல்லாம்
ம்
ம்
ஆமா.
இருக்கிற மற்றது உங்கண்ட செழிப்பையும் காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
இப்போ கிட்டண்டபடியே எங்களுக்கு வாகன கூலி இல்லை, அப்படி இல்லாட்டி ஒரு ஆளை கூட்டி கொண்டு வர்ற கூலி கொடுக்கணும், அதெல்லாம் இல்லை.
அப்ப எல்லாமே சந்தோஷம்தான். ஓ இருக்கும்
இந்த 33,000க்குள்ளே முடிஞ்சுது.
ஆமா முடிஞ்சு.
முடியுது. மற்ற நாங்கெல்லாம் வேண்டாம் போனாங்களே நான் குட்டியாடு மறைக்குட்டி தானே, அப்ப பிரச்சனை இல்லை, எந்த ஒரு சங்கடமும் இருக்கான்னு சொல்லிட்டு
அதுதானே.
சரி, சந்தோஷம் அக்கா,
சந்தோஷம்.
சந்தோஷம்.
சந்தோஷமாக போயிட்டு வாங்கோ, திங்கக்கிழமை வாங்குங்கோ.
ஓமோ
என்ன அண்ணா நாங்கள் சந்தோஷமாக முடிக்க போகிறோம்.
ஓ
இவர் அவசரப்பட்டு எங்கேயோ போகிறதுக்கு.
அதனால் நாங்கள் இந்த வீடியோ முடிக்க வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த அக்கா ஆடு வாங்கின அப்புறம் நாங்கள் அதை வீடியோ ஒன்று பதிவு பண்ணுவோம்.
கண்டிப்பா பதிவிடுவோம்.
அப்படி இல்லாட்டி இப்போ இந்த ஃபோட்டோ வாட்ச் எடுத்து நாங்கள் அந்த அவங்களுக்கு அனுப்புவோம். என்ன அப்படித்தானே?
இல்ல எனக்கு தெரிஞ்சு அப்படியே எல்லாரும் பார்க்க வேணும், பதிவு பண்ண வேணும்.
அதை நீங்கள் பதிவு பண்ணுவீங்கள். ம்
என்ன சொன்னா இது எல்லாருக்கும் ஒரு ஊக்குவிப்பும் தானே.
ஓ ஓகே.
அப்ப அப்படி இருக்க நிறைய இப்ப பர்சனலா வந்து அக்கா எப்பவுமே எங்களை நம்புவா. அதனால தான் அக்காவே வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இந்த கேட்கல சார் உங்கள்கிட்ட 30,000 ரூபா தந்திருந்தேன், என்ன மாதிரி சைனிக்கு ஆடு வண்டி கொடுத்துட்டீங்களோ. ஆனா நானா தான் அக்காட்ட எடுத்து சொல்லிக்கொண்டே இருந்தேன். அப்ப அக்காவுக்கும் எனக்கும் எங்கள் மூவருக்கும்
ம்
நம்பிக்கை.
இடையிலான நல்ல ஒரு புரிந்துணர்வு நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் வந்து இதை பார்க்குற அநேக உள்ளங்கள் ஒவ்வொரு கோணத்துல பார்ப்பினமில்லோ.
ம்
இப்ப அவங்களுக்கும் வந்து சரியான நம்பகத்தன்மை இருக்கணும்ன்றதுக்காக கண்டிப்பா வந்து நாங்கள் பதிவிடுவோம். அதை இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்றோம்.
பதிவிடுவோம். சரி, ஓகே, சரி சரி
என்ன யோசிக்கிறீங்க? சரியா நான் கதைச்சது?
சரி சரி, அது
சரி.
சரி சரி.
பிள்ளை தான் பிள்ளைக்கு
நீங்கள் எப்பயும் சரியாக தான்.
என்னண்டு விளங்கல?
பிரச்சனை கொடுப்பேன். பிள்ளைக்கு பிரச்சனை போய் தர்றேன்.
இல்லை இல்லை, நீங்கள்
ஆளை பற்றி சொல்லுவோம்னா நல்ல ஜோக் அடிப்பார், அது நல்லம் தானே. சரி
நீங்கள் எப்பயும் சரியாக தான் சொல்லுவீங்க.
நீங்க சொன்னா சரி.
இல்லை இல்லை, நீங்கள் அங்கேருந்து வருங்கையோட வேற இவர் கேட்குறார். இல்லை இல்லை, இவர் கேட்குறாருன்னு பார்த்து என்ன பார்த்தா நீங்கள் என்ன எவ்வளோ படிச்சீங்கன்னு கேட்டேன். நான் சொன்னேன், நான் படிச்சிருக்கேன்னு.
ஏனா
உங்களை விட படித்தோன்னு கேட்டேன். நான் சொன்னேன், ஓமண்டு. இல்லை,
அது என்ன
நான் சொன்னேன், அவள் இந்த பள்ளிக்கூடத்தோட இவ முடிச்சுட்டாளா உண்டு.
சரி சரி, என்ன விட கூட தான் படிச்சவா?
அதான் நல்ல கட்டிக்காரியா உங்களை வருங்கையோட வேற.
யாரு? வருங்கையோட வரும் பாத்தீங்களா?
நேரம் வைக்க கூடாது, கணக்காக தான் இருக்கணும். எதுவும் அளவுக்கு மீறினா ஒரு நினைஞ்சினால் கணக்குடனே பழி கொடுக்கும்.
ஆ சரி சரி,
இதுக்கு ஏதோ விஷயம் ஒளிந்திருக்கு மக்களை பாக்குற நீங்கள் அதை விளங்கி கொள்ளுங்க. இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கண்டு. ஓகே, உண்மைக்குமே நல்ல சந்தோஷம். மறுபடியும் வந்து சாயினியக்காக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரிதானே? சந்தோஷம். இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சாரு.
ஓகே, பாய் பாய் பாய்.
பாய் அக்கா, பாய் காட்டுங்க சந்தோஷத்தோட.
பாய் பாய் பாய்.